பன்னி, பன்னி இது சொல்லிருங்க பாப்போம்.
ஐயா, தன்னகரனா வந்து பண்ணுதலுங்கய்யா. பண்ணினா பண்ணுறான், பண்ணுதல்.
பண்ணுதல். சரி, பண்ணுதல். இந்த பன்னி
அது
பன்றிங்கிற பொருளா ஐயா?
பன்றிங்கிற பொருளுங்கிற, பன்றிங்கிறது பன்றிதான், பன்றிங்கிறது பன்றிதான், அதுல மாற்றமே கிடையாது. அதை வந்து நம்ம பன்னின்னு சுருக்கிட்டோம். பன்றின்னு தான் சொல்லணும், பன்னின்னு சொல்லவே கூடாது. போடா பன்னி அப்படிலாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அப்படி நம்ம சொல்லவே கூடாது. ஏன்னா போடா பன்றி என்று தான் சொல்லணும். போடா பன்னி அப்படின்னா என்ன தெரியுமா பொருள் வரும்? மனைவி என்று பொருள்.
நீங்க ஆச்சரியமா இருக்கு மணி.
இத ஐயா, இத சொன்ன மனைவிமார்கள் கோவிச்சுக்குவாங்க ஐயா.
அவ்வளவுதான். இதை நீங்க நம்ம என்ன பண்றது? அகராதியில அந்த சதுரகராதியில இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்கிறார். பன்னி என்றால் மனைவிங்கிற பொருள் வரும், பன்னி என்றால் பண்ணுதல்ங்கிற பொருள் வரும். பன்னி அப்படிங்கிறது மனைவி. அப்ப போடா பன்னி அப்படின்னா போடா மனைவியா? அப்படிதான். அதான் போடா பன்றி என்பதுதானே சரியானது. போடா பன்னி என்றால் அது பொருள் வராது. போடா பன்னி, இது வடிவேலு கூட ஒரு படத்துல சொல்லுவார்ல, என்ன படம்?
முதல்வன் படங்கய்யா. இடுப்புல குத்துன உடனே
முதல்வர் படத்துல இடுப்புல சொன்னோட போடா பன்னி அப்படி வரல. அப்ப அந்த பன்னி என்பதால் மனைவி என்று பொருள். சரிங்களா? அப்ப இந்த மாதிரியான சொற்கள் நிறைய தமிழ்ல இருக்குது. தெரிந்து கொள்ளக்கூடிய சொற்களும் இருக்கிறது, தெரியாத சொற்களும் நிறைய இருக்கிறது. சரிங்களா? அப்ப அந்த அடிப்படையில பன்னி அப்படிங்கிறது பண்ணுதல். இப்ப பன்னி அப்படின்னா செய்தல் பொருளே வருது. செய்தல், பண்ணுதல். அப்ப பன்னி என்றால்
மனைவி.
மனைவி. அவ்வளவுதான் நான் வச்சுக்கிறேங்க. போய் பன்னி இங்க வா கூப்பிடுங்க, ஏ மனைவி.
இனி இந்த வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது இருக்குங்கய்யா.
ஆமா, பன்னி என்றால் மனைவி அப்படின்னு பொருளை வச்சுக்கிறீங்க. சரிங்களா? வாழ்த்துக்கள்.